தமிழ் பேசும் தமிழகத்திற்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இந்த ஆப்போசிட்டில் இருக்கிற ரோடு தாங்க. ஒரு 800 மீட்டரில் தான் சைட்டு இருக்குது. 1 ஏக்கர் 3 சென்ட்டுங்க. அந்த பைபாஸ்லேருந்து நமக்கு 800 மீட்ரு உள்ளே வந்துட்டாங்க சைட்டு. இதாங்க சைட்டு, இதுதான் சைட்டு. இது தார் ரோடு ஃப்ரண்டேஜுங்க. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் உங்களுக்கு வந்து 300 அடி வருது. ஒரு புஞ்ச இடம், 1 ஏக்கர் 3 சென்ட்டுங்க. 1 ஏக்கர் 3 சென்ட்டு. இதில் ஒரு கிணறு ஃப்ரீ பி சர்வீஸ் தராங்க. இது வந்து காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. இது இந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜ் பாருங்கள், 300 மீட்ரு வருதுங்க சைட்டு உங்களுக்கு. இது ஒரு அருமையான இடம், கொஞ்சம் இடங்க. இடம் வந்து ஸ்கொயராக வருது. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் 300 அடிங்க. இது உத்திரமேரூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சைட் வந்து நமக்கு ஒரு 5 கிலோமீட்ரு வருங்க. ஷார்ப்பாக பார்த்தீங்கன்னா 5 கிலோமீட்ரு வரும். அந்த மெயின் ரோடுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மெயின் ரோடு ஃபஸ்ட்டு காமிச்சிருப்பேன். அதுலேருந்து 800 மீட்ரு தான் உட்புறமாக சைட்டு இருக்குது. இதை விலை வந்து 40,000 ரூபா சொல்கிறாங்க சென்ட்டு. ஒரு சென்டின் விலை வந்து 40,000 ரூபா சொல்கிறாங்க. ஒரு இதில் வந்து ஒரு கிணறு, ஒரு சர்வீஸ் ஒன்று தராங்க இந்த ஒரு ஏக்கருக்கு. 1 ஏக்கர் 3 சென்ட்டுக்கு. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டம் போய் காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா பேசிக்கலாங்க. இது 1 ஏக்கர் 3 சென்ட்டுங்க, புஞ்ச இடம். ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குது. இது தாரோட ஃப்ரண்டேஜ் உங்களுக்கு 300 அடிங்க. இது எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டம் போய் காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம்லாம் பார்த்திங்கன்னா நேர்முக வியாபாரம் தான். அதனால் இடம் பிடிச்சுன்னா ஓனராண்ட போய் பேசிக்கலாங்க. ஒரு சென்டின் விலை வந்து 40,000 ரூபா சொல்லியிருக்கிறாங்க. இது காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் அமைஞ்சிருக்குது. உத்திரமேரூர் பஸ் ஸ்டாண்டு 5 கிலோமீட்டரில் தான் வந்துருக்குதுங்க. அந்த உத்திரமேரூர் மானாமதி தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து 800 மீட்ரு தான் இது. மிஸ் பண்ணிடாதீங்க. பொஞ்ச இடம், இந்த மாதிரி ரேட்டுக்கு இடம் வந்து கிடையாது. அதுவும் வந்து குறைஞ்ச இடம் வந்து வர்றது ரொம்ப கடினம். இப்போ 6 ஏக்கர் 10 ஏக்கர் தான் இடமே கிடைக்குது. அதனால் இது மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு விவசாயம் பண்ணுறதுக்கு, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு தரமான இடங்க இது. இந்த தாரோட அந்த வீட்டிலேருந்து நம்ம ஃப்ரண்டேஜ் தான் 300 அடிங்க. 1 ஏக்கர் 3 சென்ட்டு, 40,000 ரூபா சென்ட்டுங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.